الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: أكثروا ذكر هادم اللذات، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த உன்னத மார்க்கத்தை நமக்கு கொடுத்து அதன் மூலம் உலகில் நடக்கின்ற அனாச்சாரங்களை, பாத்திலான விஷயங்களை அல்லாஹு தஆலா அழித்து ஒழிக்கின்றான். இஸ்லாம் காலத்தால் மாறக்கூடியது கிடையாது, காலத்தை மாற்றக்கூடியது. இஸ்லாமிய சட்டங்கள் ஒருபோதும் இன்று வரை திருத்தப்படவில்லை. இஸ்லாமியர்களின் நம்பிக்கை காலத்திற்கு ஏற்றாற்போல் விஞ்ஞானங்கள் வளர்ந்தாலும் சரி, அல்லது யாருடைய பேச்சிற்கும் மயங்கி தன்னுடைய நிலைமைகளை மாற்றிக் கொள்ளாதவர்கள் இஸ்லாமியர்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா நம்மை படைத்திருக்கின்றான், நம்மை மரணிக்க செய்கின்றான், மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புகின்றான். நம்முடைய வாழ்விற்கும் மீண்டும் எழுப்பப்படுவதற்கும் இடைப்பட்ட அந்த கால அளவு கபருடைய வாழ்க்கை. கபருடைய வாழ்க்கை என்பது நம் கண்ணால் பார்த்தது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நம்பிக்கையாக ஊட்டியது.
ஏனென்றால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் பார்க்காத விஷயங்களை பார்க்கிறார்கள், நாம் கேட்டிராத விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பெருமானாருக்கு கபருடைய வேதனைகள், கபரின் நிகழ்வுகள், சொர்க்க நரகத்தின் காட்சிகள் காட்டப்பட்டது. முஸ்லிமாகிய மூமினாகிய நாம் அதை கேட்டு ஈமான் கொள்வது அவசியம். அதனால்தான் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிமுக்குடைய வரையறை என்ன என்பதாக அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவில் சொல்கின்ற பொழுது, அல்லதீன யுமினூன பில் கைப், ஈமான் கொண்டவர்கள் மறைவான விஷயத்தை ஈமான் கொள்வார்கள். மறைவான விஷயத்தை கண்ணால் பார்த்ததை போன்று அசைக்க முடியாத நம்பிக்கையை வைப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான நம்பிக்கை எது என்பதாக நமக்கு சொல்லி காட்டுவான். எனவே அந்த அடிப்படையில் நாம் செல்ல இருக்கின்ற அந்த கபர் வாழ்க்கை, அதை சுற்றியுள்ள நிகழ்வுகள் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். இந்த வாழ்க்கைக்கு பிறகு கபருடைய வாழ்க்கை இருக்கிறது. அது எது வரைக்கும் என்றால் இலா யௌமி யுபஅஸூன், மீண்டும் அவர்கள் எழுப்பப்படுகின்ற வரைக்கும் இந்த வாழ்க்கை தொடரும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். சூரத்து தாஹாவிலே இன்னும் அல்லாஹ் தஆலா மிக வெளிப்படையாகவே சொல்லிவிடுவான், மின்ஹா ஹலக்னாகும், இதோ இந்த மண்ணிலிருந்து தான் உங்களை நாம் படைத்தோம், வஃபீஹா நுஈதுக்கும், இதிலே தான் உங்களை நாம் மீண்டும் மீளச் செல்வோம், மீளச் செய்வோம், வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, மீண்டும் அந்த மண்ணிலிருந்தே உங்களை நாம் வெளியாக்குவோம், அதுதான் மறுமை நாள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். எனவே அந்த கபருடைய வாழ்க்கையை ஒரு முஃமின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக நாம் அதில் மனதில் நிறுத்த வேண்டும். காலத்திற்கு ஏற்ப அறிவியல் எவ்வளவுதான் நமக்கு பல நலன்களை கொடுத்தாலும் இது போன்ற ஈமான் சார்ந்த விஷயங்களில் நாம் அறிவியலை முற்படுத்தக்கூடாது. மறுமை என்பது பொய், கபர் வாழ்க்கை என்பது பொய், கண்ணால் பார்ப்பது மட்டுமே மெய் என்கின்ற கோட்பாடுகளை கொண்ட அறிவியல் அது இஸ்லாமியர்களுக்கு ஒருபோதும் பொருந்தாது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பார்க்கிறாத விஷயத்தை நான் பார்க்கிறேன், நீங்கள் கேட்டிராத விஷயத்தை நான் கேட்கிறேன் என்கின்ற விஷயத்தை பெருமானார் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். நமக்குள் இருக்கின்ற அந்த ரூஹ் இதுவரைக்கும் யாருக்கும் அவருடைய நிலை என்ன என்பதாக தெரியாது. உடலிலே ரூஹ் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் யாரேனும் சொல்ல முடியுமா? இந்த இடத்தில் ரூஹ் இருக்கிறது என்பதாக கை வைத்து காண்பிக்க முடியுமா? நம் உடம்பில் உள்ள விஷயத்தையே தெரிந்து கொள்ளாத மனிதன் நம் உடலை தாண்டி மறைவான விஷயங்களுக்கு எப்படி மனிதன் தன்னுடைய அறிவை புகுத்துவான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ரூஹின் நிலை எப்படி என்பதாக நாம் தெரிந்து கொள்வது அவசியம். தாயின் கருவறையிலே நாம் நாற்பது நாட்கள் முழு உடல் அமைப்பு வந்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா உயிரை கொடுக்கின்றான். முதலில் உடல், பிறகு உயிர். பிறகு நாம் ஹயாத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அல்லாஹ் தஆலா மரணிக்க செய்கின்றான். உயிர் நம்மை விட்டு வெளியே சென்று விடுகிறது. கபரிலே வைக்கப்பட்டதற்கு பிறகு மீண்டும் ரூஹ் வந்து விடுகிறது. பிறகு மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிர் கொடுத்து எழுப்புகின்றான். உயிரும் நம்முடைய உடலும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததாக கியாமத் நாளில் முழுக்க முழுக்க அது பயணிக்கிறது. அது சொர்க்கமோ நரகமோ, ஆக மொத்தம் ரூஹ் அதற்கு பிறகு நம்மை விட்டு பிரிந்து போவது கிடையாது. அந்த ரூஹை பற்றி என்ன என்பதாக குர்ஆனிலே யூதர்கள் கேட்பார்கள். யஸ்அலூனக அனிர் ரூஹ், உயிரை பற்றி, ரூஹை பற்றி உங்களிடத்திலே கேட்கிறார்கள். அது என் இறைவனுடைய ஞானத்தில் கட்டுப்பட்டது என்பதாக சொல்லுங்கள் நபியே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப நம் உள்ளே இருக்கின்ற அந்த ரூஹுடைய தாத்பரியமே என்ன என்று தெரியாத மனிதன் நம்மை தாண்டி உள்ள மறைவான விஷயங்களிலே ஒருபோதும் அறிவை புகுத்தக்கூடாது என்பதில் நாம் மிகவும் கவனமாக இருந்து கொள்வது அவசியம். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபிரிஸ்தானிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் சுற்றி அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறார்கள். கபரிலே ஒரு ஜனாசா வைக்கப்பட்டது. ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கபருக்குள்ளே பிள்ளை குழியை தோண்டுகிறார்கள். கபரில் வைக்கப்பட்டவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலிலிருந்து ரூஹ் எப்படி பிரிகின்றது என்கின்ற சம்பவத்தை எங்களுக்கு கண் முன்னால் நிறுத்தி காண்பித்தார்கள். ஒரு அடியான் உடலிலிருந்து ரூஹ் பிரிகின்ற பொழுது மலக்குகள் இப்படி அதை வரவேற்பார்கள். உஹ்ருஜி ஐயத்துஹன் நஃப்சு தொய்யிபா, நல்ல ஆத்மாவே நீ சலாமத்தான முறையில் வெளியேறு. அதை கொண்டு அவர்கள் வானத்திற்கு செல்கின்ற பொழுது அங்கே உள்ள மலக்குமார்கள் மர்ஹபம் பின் நஃப்ஸி தொய்யிபா கானத் ஃபில் ஜஸதி தொய்யிப், நல்ல உடலிலே இருந்த நல்ல ஆத்மாவே வருக வருக என்பதாக மலக்குகள் வரவேற்பார்கள். இப்படியே ஏழு வானத்தை கடந்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் அந்த ஆத்மா ஒப்படைக்கப்படும். அல்லாஹ் தஆலா அதை பாராட்டி இஜஅலூஹா ஃபி இல்லியின், இந்த நல்ல ஆத்மாவை இல்லியின் என்கின்றவர்களின் பட்டியலிலே சேருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிடுவான். அதுவே மறுபக்கம் கெட்ட ஒரு ஆத்மாவாக இருந்தால் மலக்குகள் எப்படி அதை கையாள்வார்கள்? உஹ்ருஜி ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீஸா, அருவருக்கத்தக்க கேவலமான ஆத்மாவே நீ வெளியேறு. லா மர்ஹபம் பின் நஃப்ஸில் ஹபீஸா, வானத்திற்கு கொண்டு செல்கின்ற பொழுது கெட்ட ஆத்மாவே உனக்கு நல்வரவு உண்டாக கூடாது என்பதாக மலக்குமார்கள் அதை புறக்கணிக்கிறார்கள். வானத்திற்கு கொஞ்சம் கூட அதை மேலே ஏற்றாமல் அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். இஜஅலூஹா ஃபி சிஜ்ஜீன், இந்த கெட்ட ஆத்மாவை சிஜீன் என்கின்ற பட்டியலில் சேருங்கள், கெட்டவர்களின் பட்டியலிலே சேருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்ற விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த இல்லியின் என்றால் என்ன, சிஜீன் என்றால் என்ன என்பதாக ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கப்படுகின்ற பொழுது சொன்னார்கள், அல் ஜன்னத்து ஃபிஸ் ஸமாஇ ஸாபிஆ அல் உலியா, சொர்க்கம் என்பது ஏழு வானத்திற்கு மேலே இருக்கிறது. மேலே இருப்பதை குறிப்பதற்காக வேண்டி இல்லியின் என்பதாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதுவே நரகம், வன்னாரு ஃபில் அர்தி ஸாபிஅத்தி சுஃப்லா, நரகம் என்பது ஏழு பூமிக்கு கீழே இருக்கிறது. இதை ஓதியதற்கு பிறகு அவர்கள் சொன்னார்கள், இன்ன கிதாபல் அப்ராரி லஃபீ இல்லியின் வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ சிஜ்ஜீன் என்கின்ற வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும், நாம் நம்முடைய நஃப்ஸை அழகான முறையில் வைத்திருக்கிறோமா? அதை மலக்குகள் வரவேற்கின்ற பொழுது நல்ல அமல்களால் நாம் நம்முடைய நஃப்ஸை அனுப்பி வைக்கின்றோமா, அல்லது அல்லாஹ்வும் மலக்குமார்களும் சபிக்கின்ற அளவிற்கு நம்முடைய நஃப்ஸை வைத்திருக்கிறோமா என்பதை நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். உலகத்திலே ஒரு மனிதன் உடலிலிருந்து ரூஹ் பிரிகின்ற பொழுது அந்த நஃப்ஸ் என்னவெல்லாம் பேசும்? மனிதன் ஜின்னை தவிர்த்து உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களும் அதன் குரலை கேட்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு நல்ல அடியார் மிக அழகாக அமல் செய்திருக்கிறார், மக்களுக்கு மத்தியிலே எந்த விதமான கெட்ட பேச்சுக்கும் ஆளாகாமல் இருக்கிறார். இவர் சொல்லுவாராம், கத்திமோனி கத்திமோனி, என்னை மிக சீக்கிரமாக கொண்டு செல்லுங்கள், என்னை மிக சீக்கிரமாக கொண்டு செல்லுங்கள், நான் கபருக்கு செல்ல வேண்டும் என்பதாக ஆசைப்படுவார். கெட்ட ஒரு மையத்தாக பாவம் செய்யக்கூடிய நபராக இருந்தால் அந்த ஆத்மா பேசும், யா வைலஹா ஐன யத்ஹபூன பிஹா, எங்கே கொண்டு செல்கிறீர்கள், என்னை விட்டு விடுங்கள் என்பதாக அது கதறும். அதன் அழுகை சத்தமும் பேச்சும் மனித ஜின் வர்க்கத்தை தவிர்த்து வேறு யாருக்கும் கேட்காது. அப்படி கேட்டால் லஷைக, அந்த இரு பிரிவினரும் மயக்கம் விட்டு விடுவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப இந்த உலகத்திலிருந்தே புறப்பட்டு விட்டது ஒரு ஆத்மா நல்லதா கெட்டதா என்பதை தீர்மானிக்கின்ற அந்த நிகழ்வு கபரிலே வைக்கப்படுகிறது. கபரிலே வைக்கப்பட்டதற்கு பிறகு அந்த நிகழ்வுகள் என்ன? ஒரு முஸ்லிம் இந்த இடத்தில் தான் மிகவும் ஆணித்தரமாக நம்ப வேண்டும். நாம் இந்த இடத்துல இன்னொன்று ஒன்று புரிய வேண்டும். ஒரு மையத் என்னை ஏன் சீக்கிரமாக கொண்டு செல்கிறது, கொண்டு செல்லுங்கள் என்பதாக சொல்கிறது, என்னை கொண்டு செல்லாதீர்கள் என்பதாக சொல்கிறது. அதை சுமக்கக்கூடியவர்களின் ஒரு சுன்னத் என்னவென்றால் வேகமாக செல்ல வேண்டும். ஆடி அசைந்து பொறுமையாக செல்லக்கூடாது. ஒரு சுன்னத் இது. சந்தூக்கிலே தூக்கி செல்கின்ற பொழுது வேக வேகமாக நடந்து செல்ல வேண்டும். அதற்கான காரணம் என்ன என்பதாக கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். ஒரு நல்ல ரூஹ், ஒரு நல்ல ஆத்மா ஆசைப்படுவது என்ன? என்னை சீக்கிரமாக கொண்டு செல்லுங்கள். அதை ஒரு ஆசையை நிறைவேற்றும் வண்ணமாக தூக்கி செல்பவர்கள் விரைவாக கொண்டு போய் அது கபரிலே வைக்க வேண்டும்.
மறுபக்கம் கெட்ட ஆத்மா ரூஹ் என்ன சொல்லும்? என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள், என்னை கொண்டு செல்லாதீர்கள் என்பதாக அது தயங்குகிறது, பயப்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுது வேகமாக கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் கெட்ட ஆத்மாவை சுமப்பதற்கு நாம் தகுதி கிடையாது. அதனுடைய பிரதிபலன் நமக்கு வந்துவிடுமோ என்று ஒவ்வொரு அடியானும் பயப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆத்மாவை கெட்ட ஆத்மாவாக இருந்தாலும் சரி அதை வேகமாக கொண்டு செல்லுங்கள் என்பதாக இந்த இடத்திலே ஒரு ஹிக்மத்தான செய்தியை கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள் நமது இமாம் அவர்கள். கபிலே வைக்கப்படுகிறது. கபிலே வந்தவுடன் கேட்கப்படும் மிக சுலபமான மூன்றே ஒரு கேள்வி, மூன்று கேள்விதான். அதற்கு மறுமை மறுமையில்தான் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், உறவு முறைகள் பற்றிய விசாரணைகள் எல்லாம் மறுமையில். கபரில் இருக்கின்ற பொழுது மூன்றே கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டால் அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தை மலக்குகளின் மூலமாக வெளிப்படுத்துகின்றான். நம் கனௌமத்தில் அரூஸ், சரியாக பதில் சொல்றீங்க, கியாமத் நாள் வரைக்கும் புது மாப்பிள்ளையை போன்று தூங்கிக் கொண்டிருப்பீராக என்பதாக மலக்குகள் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அது என்ன கேள்வி நம் அனைவருக்கும் தெரியும். மன் ரப்புக ஒமா தீனுக ஒமன் நபியுக, இறைவன் யார் என்பதாக கேட்கப்படும். அல்லாஹ் என்பதாக ஒவ்வொரு முஸ்லிமும் மூமினும் சொல்லிவிடுவார். இஸ்லாம் உன்னுடைய மார்க்கம் என்ன என்பதாக கேட்கப்படும். என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்பதாக நாம் சொல்லிவிடுவோம். இந்த நபர் யார் என்பதாக பெருமானாரின் கபரு இவருக்கு காட்டப்படும். சொல்லுவார், இவர் எங்களுக்கு அல்லாஹ்வை அறிமுகப்படுத்தி வைத்தார், ஹலால் ஹராம் என்ன என்பதாக எங்களுக்கு விளக்கினார்கள், இவர்கள் எங்களுடைய கடைசி நபி என்பதாக முஸ்லிம் மூமினாகிய நாம் அனைவரும் சொல்லிவிடுவோம். சொன்னவுடன் அந்த மலக்குகள் சொல்கின்ற விஷயம் இது, உன்துர் இலா மக்அதிக ஃபின்னார், உன்துர் இலா மக்அதிக மினன்னார், நரகத்தை முதலில் காண்பிப்பார்கள். இதுதான் நீங்கள் செல்ல வேண்டிய இடமாக இருந்தது, இந்த இடத்தை பாருங்கள், இதுதான் உங்களுடைய இடம். ஆனால் கத் அப்தலகல்லாஹு பிஹி மக்அத மினல் ஜன்னா, நீங்கள் சரியான முறையில் பதில் சொன்னதின் காரணமாக இந்த இடத்தை அல்லாஹ் தஆலா மாற்றி உங்களுக்கு சொர்க்கத்திலே ஒரு இடத்தை கொடுத்து விட்டான் என்பதாக மலக்குகள் அந்த நல்ல அடியானிடம் சொல்வார்கள். மறுபக்கத்திலே கெட்ட ஒரு அடியானை வைத்தால் என்ன நடக்கும்? இதே நிகழ்வுதான். உன்னுடைய இறைவன் யார் என்பதாக கேட்கப்படும். யகூலு லா அத்ரி, எனக்கு தெரியாது. உன்னுடைய மார்க்கம் என்ன? வமா தீனுக கேட்கப்படும். லா அத்ரி, தெரியாது என்பதாக சொல்லிவிடுவான். இந்த நபர் யார்? ஒமன் நபியுக என்பதாக கேட்கப்படும். மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்கள், எனக்கு முழுமையாக தெரியாது, லா அத்ரி என்பதாக சொல்லிவிடுவான். அதே வார்த்தை மாறாமல் அப்படியே மலக்குமார்கள் சொல்வார்கள், உன்துர் இலா மக்அதிக மினல் ஜன்னா, நீ சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டியதாக இருந்தது, இதான் உன்னுடைய இடம், பார்த்துக்கொள். ஆனால் கத அப்தலல்லாஹு பிஹி மகஅதம் மினன்னார், ஆனால் நீ சரியாக பதில் சொல்லவில்லை, அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா உனக்கு நரகத்தில் ஒரு இடத்தை ஏற்படுத்தி விட்டான், மாற்றி விட்டான் என்பதாக நரகத்திற்கு அவருக்கு வழிகாட்டப்படும். அல்லாஹ் தஆலா நல்லவருக்கு இப்படி கட்டளையிடுவான், வஃப்தஹு லஹு பாபம் மினல் ஜன்னா, நல்ல கேள்விகளுக்கு பதில் சொன்ன அந்த அடியாருக்கு சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து விடுங்கள். நோ கனௌமத்தில் அரூஸ், மாப்பிள்ளையை போன்று அவர் தூங்கிக் கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிப்பான். அதுவே கெட்ட ஒரு அடியானாக கபரில் வைக்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா கபரை நெருக்கும்படி கட்டளையிடுவான். ஒரு முஃமினுக்கு தவஸஅலஹு கபரஹு, அவருடைய கபர் என்பது கண்ணு கெட்டும் தூரம் வரைக்கும் விசாலமாகிக் கொண்டே போயிருக்கும். ஒரு கெட்ட அடியானாக இருக்கின்ற பொழுது அவருடைய கபரு நெருக்கி கொண்டு வரும் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளை பிறப்பிப்பான். அந்த கட்டளையின் வெளிப்பாடால் தஹ்தலிஃபு அஅதாஉஹு அலா அலைஹா, அவருடைய ஒவ்வொரு விலா எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும் அளவுக்கு நெருக்கிக் கொள்ளும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது கபரின் மகத்துவத்தை பின்னால் இருக்கின்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். எவ்வளவுதான் ஒரு மனிதன் எந்த விஷயத்தில் சந்தேகம் கொண்டாலும் குறிப்பிட்ட சில விஷயங்களில் சந்தேகம் என்பது இருக்கவே கூடாது. நமக்கெல்லாம் தெரியும், மக்தப் மதரசாக்களில் ஓதியிருப்போம், ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்கின்றேன், வ மலாயிகத்திஹி, மலக்குமார்களை ஈமான் கொள்கின்றேன், இவங்களெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. வ குதுபிஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்வின் எல்லா வேதத்தையும் நான் ஈமான் கொள்கின்றேன், வ ருசுலிஹி, அவனுடைய எல்லா ரசூல்மார்களையும் நான் ஈமான் கொள்கின்றேன், வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாளை நான் ஈமான் கொள்கின்றேன், வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருப்பினும் அது விதியாக என்று இருக்கின்ற பொழுது அதையும் நான் ஈமான் கொள்கின்றேன். வல் பஅசி பஅதல் மௌத், மரணத்திற்கு பிறகு நான் எழுப்பப்படுவதையும் ஈமான் கொள்கின்றேன் என்கின்ற இந்த ஏழு விஷயங்களை அசைக்க முடியாத நம்பிக்கையாக நாம் மனதில் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் ஒரு முஃமின் முஃமினாகவே கணிக்கப்படுவார். இதில் ஏதாவது ஒன்றில் அவருக்கு ஆட்டம் காணிவிட்டால் அவர் முஃமினாக இருக்க முடியாது, அவர் காஃபிர். அந்த அடிப்படையில் தான் நாம் மரணத்தோடு நம்முடைய அமல்கள் முடிந்து விட்டாலும் உண்மையான வாழ்க்கை என்பது மரணத்திற்கு பிறகுதான் ஆரம்பிக்கிறது. அதனால்தான் ஒரு பழமொழியிலே உலிதல் இன்சானோ லில் ஹயாத்தில் அபதியதி, மனிதன் பிறந்தது எதற்காக? நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்காக வேண்டி பிறந்திருக்கிறான். நாம் இப்போது இருப்பது தற்காலிகமான ஒரு உலகம். கடந்த ஜும்மாவில் நாம் சொன்னதை போன்று அல்லாஹ் இந்த உலகத்தை மத்தா அற்ப இன்பம் என்பதாக பயன்படுத்துகின்றான்.
தேவையான விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டு மறுமையை நோக்கிதான் நாம் செல்ல வேண்டுமே தவிர இங்கே உள்ள சைத்தானின் வஸ்வசாத்திலே ஈடுபட்டு நாம் நம்முடைய மறுமை வாழ்வை பாழாக்கி விடக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் கபருடைய வேதனை, கபருடைய இன்ப துன்பங்கள் அனைத்தையும் நாம் ஈமான் கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதிலே உள்ள விஷயங்களை எப்படி நாம் நம்புவது? அவ்வப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அடியார்களின் மூலமாக, நபிமார்களின் மூலமாக அதனுடைய தாற்பயத்தை நமக்கு வெளியே காண்பித்துக் கொண்டே இருக்கின்றான். யூதர்களை ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றி கொண்டு செல்கிறார்கள். அந்த கடல் பிளக்கின்ற நிகழ்வு நம் அனைவருக்கும் தெரியும். செல்கின்ற பொழுது நாங்கள் இந்த மிஸ்ரை விட்டு வெளியே வரமாட்டோம் என்பதாக முதலில் மறுத்து விட்டார்கள். ஏன் என்று கேட்கின்ற பொழுது அவர்களுடைய மூதாதையர்களான ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கின்ற பொழுது, என்னை நீங்கள் இந்த ஊரிலிருந்து செல்கின்ற பொழுது என்னுடைய கபர் இருந்தால் என் கபரையும் நீங்கள் தோண்டி எடுத்து சென்று விட வேண்டும் என்பதாக எங்களுக்கு வசிய செய்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த இடத்தை விட்டு வரமாட்டோம், ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உடல் எங்களுக்கு கிடைத்தால்தான் நாங்கள் வருவோம் என்பதாக மறுத்து விட்டார்கள். பிறகு அது பல நூறு வருடங்களுக்கு முன்பாக எப்படி அந்த இடத்தை கண்டுபிடிப்பது என்பதாக கேட்கின்ற பொழுது வாழையடி வாழையாக அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டு வந்தது. ஒரு கிழவிதான் அந்த இடத்தை காண்பித்தார்கள். தோண்டி எடுக்கப்படுகின்ற பொழுது அந்த அழகிய முகம் கொஞ்சம் கூட வாடாமல் இப்பொழுதுதான் வைத்ததை போன்று இருந்தது. நபிமார்கள் உடலை ஒருபோதும் மண் தீண்டாது என்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரம் கபர் வாழ்க்கை உண்மை என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு செய்தி. இதோ சஹாபாக்கள் வாழ்க்கையிலே உஹது போரில் இறந்த இரண்டு சஹாபாக்கள் அம்ரு இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் இப்னுல் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு இருவருமே உஹது போரிலே கொல்லப்படுகிறார்கள், அடக்கம் செய்யப்படுகிறார்கள் ஒரே குழியிலே. மழை பெய்து வெள்ளம் அடித்துக் கொண்டு வருகிறது. மண் கொஞ்சம் கொஞ்சமாக அது தண்ணியால் அடித்து செல்லப்படுகிறது. கஃன் தெரிய ஆரம்பித்து விடுகிறது. எனவே சஹாபாக்கள் மஷ்ராவில் ஒன்று கூடி நாம் இடத்தை மாற்றி விடுவோம் என்பதாக அவர்கள் முடிவு செய்து கபரை தோண்டுகிறார்கள். தோண்டுகின்ற பொழுது இருவருமே நெஞ்சிலே கை வைத்தவாறு தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அந்த கையை நகர்த்துகிறார்கள், உள்ளிருந்து ரத்தம் கொப்பளித்துக் கொண்டு வெளியே வருகிறது. சொன்னார்கள் சஹாபாக்கள், இன்னஹுமா கல் மாதா பில் அம்ஸ், நேற்றுதான் அவர்கள் இறந்ததை போன்று இருந்தது. அந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது ஷஹீதுடைய உடல்கள் ஒருபோதும் மண் தீண்டாது என்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரத்தையும் இந்த இடத்திலே நாம் சஹாபாக்களின் வரலாற்றின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபிமார்களின் மூலமாக, நல்லோர்களின் மூலமாக கபர் வாழ்க்கை உண்மை, கபரிலே நல்லவர்களை மண் தீண்டாது என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆதாரத்தை அவ்வப்போது நம் கண்களுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா காட்டிக் கொண்டே இருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயங்களில் சில சஹாபாக்களின் ஜனாசாவிற்கு மிகவும் இறங்கி வேலை செய்வார்கள். அதிலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹந்தக் யுத்தத்திலே அவர்கள் போர் செய்தார்கள்.
அந்த சமயத்தில் அவர்களுக்கு நோய்வாய் ஏற்பட்டு நாற்பது வயதை அடைவதற்கு முன்பாக அவர்கள் மரணப்படுக்கையில் விழுந்து விட்டார்கள். மரணம் அவர்களுக்கு சம்பவிக்கின்றது. மரணத்தின் சமயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எழுபதாயிரம் மலக்குமார்கள் இவருடைய மரணத்திற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், அந்த சந்தூக்கை நாங்கள் தூக்குகின்ற பொழுது அதன் சுமை எங்களுக்கு தெரியவே இல்லை. சுமை எப்போது எங்களுக்கு தெரியாமல் போனதோ அன்றே அப்போதே நாங்கள் விளங்கிக் கொண்டோம், மலக்குகள் இந்த சந்தூக்கை தூக்குகிறார்கள் என்பதாக நாங்கள் விளங்கிக் கொண்டோம். கொஞ்சம் கூட சுமையே இல்லாமல் கபிரிஸ்தானிற்கு சென்று நாங்கள் அடக்கம் செய்தோம். கபரிலே வைக்கின்ற பொழுது எங்கள் கண்களால் நாங்கள் பார்த்தோம், கபர் முதலில் நெருக்கியது, கபர் முதலில் நெருக்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா கபருக்கும் முதலில் நெருக்குதல் என்பது இருக்கிறது. அதற்கு பிறகு அது நல்லவரா கெட்டவரா என்பதை தீர்மானித்து விட்டு அல்லாஹ்வின் கட்டளைப்படி அது விலகி சென்றுவிடும். நல்லவராக இருந்தால் விலகி சென்றுவிடும், கெட்டவராக இருந்தால் அது நெருக்கிவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இமாம்கள் இந்த ஹதீஸிலே விளக்கம் தருகின்ற பொழுது, கபர் என்பது அதிலிருந்து தான் நாம் வந்தோம். எனவே அது நமக்கு தாயை போன்று. பல நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு மகனை ஒரு தாய் சந்தித்தால் எப்படி கட்டி அணைப்பாளோ அதே போன்றுதான் கபரும் நம்மை முதலில் கட்டி அணைக்க வரும். லேசாக ஒரு நெருக்குதல், பிறகு அது அவருக்கு ஏற்றால் போல் வசதியாக விரிவுபடுத்தப்படும். அதுவே கெட்டவராக இருந்தால் தஹ்தலிஃபு அல்லாஹு, அவனுடைய எலும்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்கின்ற அளவிற்கு நெருக்கிக் கொள்ளும் என்பதாக இமாம்கள் சொல்கின்ற ஒரு விஷயத்தையும் நாம் இந்த வரலாற்றின் மூலமாக தெரிந்து கொள்கின்றோம்.
வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சிலரின் வருகையை கபரும் எதிர்பார்க்க